எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சீரியல் வந்து சுபம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ரோகிணி மாட்டுவா. இது தெரியாம வந்து ரோகிணி வந்து எப்ப மாட்டுவா எப்ப மாட்டுவான்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிறீங்களே, இது ஒரு மடத்தனமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுக்கு ஒருத்தர் டிவில எப்படி இருக்காரு, அப்படி மாட்டினாலும் என்ன ஆக போகுது, அண்ணாமலை எல்லாரும் அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாரு. வணக்கம்னு சொல்லி சீரியலுக்கு எண்டு கார்டு போட்டுருவாரு அண்ணாமலை. அவங்க வேலையை பாருங்கப்பா, எப்போதும் டைலாக் சொல்லுவார்ல, எல்லாரும் அவங்க வேலையை பாருங்கப்பா அப்படின்னு அதே மாதிரி சொல்லி வணக்கம் சீரியலுக்கு எண்டு கார்டு போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு இருக்காங்க.
டைரக்டரோட மைண்ட் வாய்ஸ் மாதிரி ஒருத்தர் சொல்றாரு. என்னன்னா, இன்னுமாடா இந்த உலகம் நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸா என்ன சொன்னாங்கன்னா, டைரக்டரை பார்த்து இன்னும் எங்களை பைத்தியக்காரனாவே நீ நினைச்சுக்கிட்டு இருக்கீல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சொல்றாங்க,
இந்த சீரியலை வந்து நிறுத்தினாலே வந்து இது வந்து எங்களுக்கு பெரிய திருப்பமா இருக்கும்பா, முதல்ல இந்த சீரியலை ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, சீரியல்ல எங்களுக்கு புது திருப்பமெல்லாம் வேணாம், சீரியலை நிறுத்தினாலே எங்களுக்கு திருப்பம் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து விஜய் டிவி வந்து டைரக்டர் கிட்ட சொல்ற மாதிரி, டைரக்டர் சார் டிஆர்பி குறைஞ்சிருச்சு, அதை பாருங்க, இந்த வாரம் வந்து டிஆர்பியை ஏத்துங்க, இல்லைன்னா உங்களை கேட்காமலே நாங்க வந்து சீரியலுக்கு சுபம் போட்டு முடிச்சு.